பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்விய கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க மத்தவங்க தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இப்ப எங்கடான அக்கா ஆளையே காணும் அக்கா கிட்ட டேரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனைலாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க மறக்காம நியூஸ் பேஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க அடுப்பில் வேகும் அரிசிகள் அல்ல அகிலம் ஆளும் அரசிகள் எங்க சிங்க பெண்கள் இதோ மகளிர் நிர்வாகிகளில் சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார் வாங்கம்மா எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணாக நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில் நான் ஃபீல் பண்ணுறதை இந்த மேடையில் பேசணுன்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலாக ஆரம்பிப்போமா ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கிட்ட டைரெக்டாகவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்க பண்ணுறதை பார்த்துலாமா ஃப்ரீயாக பஸ்ஸு விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறாங்க அடுத்து மாதம் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையாக வேறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க கொடுத்து என்ன பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும் பாதுகாப்பே இல்லை பாதுகாப்பு இருந்தால் தானே நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்கே போனால் பாதுகாப்பாக இருப்போமான்னு அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டுருக்குறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் யார் தான் கேட்குறது எவ்வளோ நம்ம இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தைரியமாக நம்மளால் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதுதா அவ்வளோ பயமாக இருக்குது ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணுறாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமாக ஒரு நிம்மதியாக வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டில் வாழ்ற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடயே வாழ்ற மாதிரி தான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா இன்னமும் மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இப்போ எங்கடான அக்கா ஆளையே காணும் அக்கா கிட்ட டேரெக்டாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயாக விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் வர வேண்டிய இடத்தில் வரவேண்டியவர்கள் வந்தால் எங்கள் பெண்களும் பாதுகாப்பாக வெளியே வருவார்கள் அந்த நாள் தொட்டுவிடும் தூரத்தில் காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினேழு இது முதல் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த தீர்மானங்கள் பதினேழும் திக்கெட்டும் திசையட்டும் தமிழர்தம் இல்லத்திலும் உள்ளத்திலும் அவர்தம் குரலற்றவர்களின் குரலாக இந்த மேடையில் அரங்கேற்றி இருக்கிறோம் இருவருக்கும் நன்றி நீங்க கவனிச்சிருப்பீங்க தரையில தான் நின்றுகிட்டு இருந்தேன் டக்குன்னு ஒரு பெட்டி வர வச்சு தலைவர் அதுக்கு மேலே ஏறி நிற்க சொன்னாரு என்னை மட்டுமல்ல எட்டு கோடி தமிழர்களின் வாழ்க்கையை உயர்த்த போகிற தலைவர் முன்னால் இந்த தீர்மானங்களை வைத்திருக்கிறோம் இந்த தீர்மானங்களை வழிமொழிபவர்கள் யார் முன்மொழிபவர்கள் யார் என்று சொல்வதற்காக உறுப்பினர் சேர்க்கை அணி மாநில செயலாளர் திருமதி சி விஜயலட்சுமி அக்கா அவர்களை வாஞ்சையோடு அழைக்கிறேன் வாங்கக்கா தீர்மானங்களை முன்மொழிபவர்கள் திரு எம் சிவகுமார் எம்எஸ்சி மாவட்ட கழக செயலாளர் அரியலூர் மாவட்டம் திரு ஏ பார்த்திபன் மாவட்ட கழக செயலாளர் சேலம் மத்திய மாவட்டம் திரு எஸ் சீனிவாசன் மாவட்ட கழக செயலாளர் கடலூர் தெற்கு மாவட்டம் திரு எம் பாலாஜி பிகாம் மாவட்ட கழக செயலாளர் ஈரோடு மாநகர் மாவட்டம் திரு வி சம்பத்குமார் எம்பிஏ மாவட்ட கழக செயலாளர் கோவை மாநகர் மாவட்டம் திரு ஆ வேல்முருகன் என்கிற அப்பனு பி மாவட்ட கழக செயலாளர் சென்னை தெற்கு வடக்கு மாவட்டம் திரு விபி மதியழகன் மாவட்ட கழக செயலாளர் கரூர் மேற்கு மாவட்டம் திரு எஸ் பாலமுருகன் மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் மாநகர் மாவட்டம் திரு ஏ விஜயன்பன் கல்லாணை பிகாம் மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் திருமதி எம் சந்திரா மாவட்ட கழக செயலாளர் திருச்சி மாநகர் மாவட்டம் திரு ஜே ஜே செந்தில்நாதன் மாவட்ட கழக செயலாளர் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் தீர்மானங்களை வழிமொழிபவர்கள் திரு ஆர் சரவணன் பிபிஏ மாவட்ட கழக செயலாளர் தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் திரு எம் சிவன் மாவட்ட கழக செயலாளர் தர்மபுரி மேற்கு மாவட்டம் திரு எம் சுகுமார் மாவட்ட கழக செயலாளர் நாகப்பட்டினம் மாவட்டம் திரு எஸ் ஆர் தங்கப்பாண்டி மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் மேற்கு மாவட்டம் திரு வி விஜயராகவன் மாவட்ட கழக செயலாளர் சென்னை வடக்கு தெற்கு மாவட்டம் திரு ஜே பர்வேஸ் பிஏஎல்எல்பி மாவட்ட கழக செயலாளர் புதுக்கோட்டை மத்திய மாவட்டம் திரு எஸ் வேந்தர்கரசன் என்கிற வடிவேலு மாவட்ட கழக செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் திரு கே விக்னேஷ் மாவட்ட கழக செயலாளர் கோவை தெற்கு மாவட்டம் திருமதி எஸ் பாமா ரமேஷ் பிகாம் மாவட்ட கழக செயலாளர் நீலகிரி கிழக்கு மாவட்டம் திரு எஸ் பி கே தென்னரசு மாவட்ட கழக செயலாளர் காஞ்சிபுரம் மாவட்டம் திரு என் சதீஷ்குமார் மாவட்ட கழக செயலாளர் நாமக்கல் மேற்கு மாவட்டம் மறுக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க